மீன் வாங்க வந்திருக்குமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஆற்றுக்கே மீன் வாங்க வந்திருக்கோம். நம்ம வந்து சென்னையிலலாம் பார்த்தோம்னா ஐஸ் மீன் தான் வாங்கிட்டு இருக்கோம். முக்கால்வாசி எல்லாருக்குமே தெரிஞ்சு நம்ம கடலோரத்தில் போய் யாருமே மீன் வாங்குறதில்ல. இன்றைக்கி நம்ம ஆற்றுக்கே தான் மீன் வாங்க போயிருக்கு. இது வந்து நம்ம சொந்த ஊர் ஊத்தங்கரை பாம்பார் டேம்.
அங்கே ஒருத்தர் பேர் பழகத்துட்டு அவர் மீன் கொண்டு வருவார்னு நினைக்கிறேன். மீன் வருமா?
இப்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட மழை வந்தது பார்த்தீங்களா, அந்த ஏரியா தான்.
போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம நேரடியாக ஆற்றுலேயே மீன் வாங்கிட்டு இருக்கோம்.
எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க.
இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓ, உள்ளே இருக்கா? Okay okay okay.
மீன் எல்லாமே வந்து உயிரோடவே தான் இருக்குது.
இது இருக்குது.
இதை வந்து பர்சலில் போய் பிடிச்சிட்டு வருவாங்க மீன்.
பேக்கில் எல்லாம் மீன் தான்.
ரொம்ப பெரிய லெவலில் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஆளுக்கு வந்து 20 கிலோ 25 கிலோ அந்த மாதிரி தான் கிடைக்கிது இப்போதைக்கு. ஏன்னா இப்போ தான் எல்லாமே குட்டி விட்ருக்காங்களாமா, கொஞ்ச நாள் ஆகும் அதிக மீன் கிடைக்கிறதுக்கு. இதுதான் பாம்பார் டேம் பாருங்கள். ஏன்னா இவ்வளோ தூரத்தில் தான் நாங்கள் நின்று மீன் வாங்கியிருக்கோம்.
வா வா வா, குடிக்க வலை போடணுமா?
ஏ, ஜிலேபி மீன்.
இல்லை உருவிட்டுக்கிறேன்.
அட கடவுளே அட கடவுளே, ஜிலேபி மீன் வாங்கலான்னு வந்து ஜிலேபி மீனே இல்லை இங்கே. வெறும் கட்லாவும் ரோகும் தான் வந்திருக்கு. அதுதான் கிடச்சிருக்காமா. சரி, இருக்கிறத வெள்ளிமாச்சும் வாங்கிப்போம். ஏன்னா மீன் வாங்குறதுன்னு முடிவு பண்ணி வந்துட்டோம். ஓகே, உயிரோட தான் இருக்குது. நம்பிட்டோம். ரொம்ப துடிக்குதா மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. உயிரோட இருக்குனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
ஏடா வல்லையாடா
டேம் மீன்
இறமை அப்பயே வந்தேன்ட்டு.
நான் ஒவ்வொன்றும் வந்து 1 கிலோ 1.5 கிலோ அந்த ரேஞ்சில் இருக்குது.
சரி, போடு போடு போடு.
ம், போதும் இல்லை? போதும் போதும் போதும்ல.
அண்ணே போதும் போதும், 6 கிலோ வந்துச்சா, இதே எங்களுக்கு போதும், இதை மட்டும் கொடுங்க. நாங்கள் வந்து இதோட 3 பர்சல்கார் வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவ்வளோதான் மீனே கிடைச்சிது. 30 கிலோ 35 கிலோ, அதிகபட்சம் 35 கிலோ அவ்வளோதான்.
கட்லா மீன்
ரெண்டுமே ஒன்று.
ஒரே மாதிரி போடுங்க, ரெண்டும் ஒன்றா போட்டுக்கலாம்ல.
அது போட்டு அப்புறம் அதுதான் அதே மாதிரி தான் போட்டுருக்காங்க. அது வருது.
ம், அதே மாதிரி போட்டுருங்க.
ஆற்று மீனில் வந்து ஜிலேபி மீன் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஏன் ஜிலேபி மீன் பிடிக்கலன்னு கேட்டாச்சுன்னா, அதெல்லாம் இப்போ தான் வந்து குட்டி விட்டுச்சு ஒன்று ஒன்றும் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், அதெல்லாம் பிடிக்க முடியாது. ஏன்னா வந்ததில் வந்து ஏதோ 1-2 இருந்துச்சுன்னா வேணால் எடுத்துகிட்டு போங்க, அதெல்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
என்ன ரத்தம்? அதுலேருந்து அதுவே ரத்தம் வந்துச்சு.
சரி ஓகே, நம்மளுக்கும் 2 மீன் கொடுத்தாங்க ஃப்ரீயாகவே.
கழுவிக்கலாம் கழுவிக்கலாம் ஆற்றுல. உண்மையில அடிச்சா நஃபி?
இல்ல, என்னது?
மெலிசா போடுங்க.
என்னதுக்கா?
உன் மேலே அடிச்சுதான்னு கேட்டேன்.
என்னது ஏமல அடிச்சது?
மீன் வெட்டினது.
ஆஹா.
க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மீன் தான் க்ளீன் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கேயே பக்கத்துலேயே க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க, அவங்ககிட்டே கொடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
எல்லா மீன் வாங்க வந்த கூட்டம் தான் இது. நம்ம கார் அங்கேயே நிப்பாட்டிருந்தா பரவாயில்ல.
நாங்கள் என்ன பண்ணிட்டோம், காலையில் சீக்கிரமாக மீன் வந்துடும் சொல்லிட்டு சீக்கிரமாக 6 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம். அங்கே வந்து 8 மணிக்கு தான் மீன் வர்ற மாதிரி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்ததுனால என்ன பண்ணோம், காரை கொண்டு போய் ஃபஸ்ட்டில் விட்டோம்.
இல்லை சார் புரியுது, அது அங்கே கவர் அங்கே போடுறது.
நாங்கள் ஃபஸ்ட்டில் கிளம்புனா முடியுமா? அவசரப்பட்டு காரை முன்னாடியே விட்டதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் காரை வெளியே எடுக்க வேண்டியதாகிடுச்சு. சரி, நீங்கள் க்ளீன் பண்ண மீன்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் காரை எடுத்துகிட்டு வெளில வரேன்.
கட்டிட்டு
நம்ம வந்த வேலை முடிஞ்சது, மீனை வாங்கி நம்ம கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு உண்டான வேலையை ஆரம்பிப்போம்.
அந்த இது
மீன் இப்போ நாத்தமா நானும் சாப்பிடும்போது நல்லா
ஏற்றிப்பானுங்களா வீடு?
இது
சாக்கை ஓப்பன் பண்ணி உள்ளே கழுவிட்டு தண்ணி உள்ளே ஊற்றி அடிச்சு எடுத்துடலாமா? மீன்
ஊத்துறல
போட்டு குழு குழுன்னு குழு. ஓகேவா?
ஒரு தலை பீஸ் மட்டும்.
கொஞ்சம் போடு.
ஆற்று மீனில் லைட்டாக உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துருவோம்.
கட்டிட்டு வராரு.
மண்டையெல்லாம் மண்டெல்லாம் வறுக்கிறதா?
கட்டிட்டு
கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணி போய்.
வராரு பார்த்தீங்களா, இவர் பேர் சின்ன பையன்.
என்னைக்குமே கத்தி கத்தி தானே பளபளம் அதில்.
எனக்கு கொஞ்சம் அடிப்பு சாப்பிட்டா பச்சை போயிருது.
வாயை துண்டு துண்டா கட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த வாயை ஓவரா வாயாகுது.
கணுக்குட்டிங்களா மூஞ்சி புண்ணாகி போச்சு, கவர் தான் உருவிட்டான்.
கண்ணு இருக்கா?
ம்.
கண்ணு சாப்பிட்டா நம்ம கண்ணு நல்லா இருக்கும்.
அந்த இது அப்போ தான்
இன்னும் கொஞ்ச நேரம் போனால் திரும்பி போயிடலாம்.
இதில்.
இதுக்கு தானே புதுவாதில்ல. சரி, என்ன கொஞ்சம் ஓடாடி புல்லு இல்லை. அப்புறம் கண்ணுக்குட்டி காணுமா ஓடியாது பார்த்தாங்க கிணத்துல புசு புசு மூச்சு வாங்க நீ எப்படியோ ஓடியா ஓடியா கண்ணுக்குட்டி கிணத்துல கொஞ்சம் ஓடியாங்கன்னு சொன்னான்.
ம். ஆ.
என்ன வேணுங்கம்மா உங்கள் அப்பா கவர் எடுக்கு கிணத்துல வந்து சுற்றி நீந்தி நாடி வகுப்பி போச்சு.
ஆ. கிணத்துல விழுந்துச்சானா? முடிஞ்சு.
உங்கள் அப்பா இல்லைன்னா கண்ணுக்கு இல்லை.
எப்படி எடுத்தாரு?
அவர் கவுத்துல இறங்கி போய் கவுத்து இடுப்பு இடுப்பு போட்டு முச்சாரி கவுத்து ஏற்றி அப்படி தண்ணி நேராக குச்சினாடி.
ஆ. கட்டிட்டாரு. ம்.
அதெல்லாம் பெரிய கொடுமை. அது ஒரே காலில் ஒரு காலில் வரைக்கும் தான் இறங்கி அவதான் கண்ணு போச்சு.
ம்.
அவதான் சரிதான் நிற்கும்.
ஆ, மஞ்சள் போடுப்பா. ஆ, போதும்.
எனக்கு கவுத்துல இறங்கி இறங்கும்.
போட்டு இதுக்கு மஞ்சள் போட்டு. தம்பி எண்ணெய் ஊற்றிட்டு போடு. ம்.
இங்கே வந்து லாஸ்ட்டாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் டேமு. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் எல்லாமே. டேம் ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஒரு 1.5 கிலோமீட்டர் இங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம மீன் வாங்கினது வந்து ஒரு 2 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் போனோம்.
இல்லை இல்லை, பெரியப்பா கொடைக்கானல் வந்தாரு, அப்புறம் சேர்ல கற்றுக்கிட்டாங்க.
சுற்றிலும் தென்னந்தோப்பு நம்ம வீட்டை சுற்றி கிராமம் இல்லை, நெல் பயிர் அது இதுன்னு கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
குடிக்கிறதுக்கு எதுவும் துணியெல்லாம் இல்லையாங்க?
மதுக்கா, உங்களுக்கு இந்த பீஸ் வேணுமா?
ம்.
கட்லா மீன் தானேங்கம்மா?
ம், கட்லா மீன் இதம்மா.
ஃபஸ்ட்டு லெமன் போட்டுடலாங்கம்மா.
லெமன் ஃபஸ்ட்டு இதில் போட்டு லாஸ்ட்டாக லெமன் போட்டுக்குமா.
அப்படிங்களா?
ம்.
சரி.
ஒவ்வொன்றா தள்ளுமா.
ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு போட்டுங்களா?
ஃபஸ்ட்டு ஆ போடு, எது வேணாலும் போடு. ம்.
மஞ்சள், இது வெறும் மிளகாய்த்தூள், அப்புறம் இது குழம்பு மிளகாய், மீன் மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆனது.
ம். ஓகே, இது மீன் மசாலா, ம். உப்பு
அப்புறம் கொஞ்சம் உப்பு.
ஒரு 2 குழு குளிக்கிறியா?
ஆமாங்க.
ம்.
அந்த மசாலா போடல போட்டால் அப்புறம் வீட்டில் இருக்கிற மசாலா தான். ஏன்னா வீட்டில் இருக்கிறது எல்லாமே நம்ம கலந்து அரைச்சிருப்போம், அதே நல்லா இருக்குது.
ம், சரி, எடுத்து வைங்க. ஒரு 1 hour ஊறட்டும்.
சரி.
ஆமாம்.
கருவேப்பிலை கொத்து.
ஆ, இப்போ மீனை போடு.
மாப்பிள்ள
இது பாரு, இவ்வளோண்டு தான் இருக்கு.
எடுத்துட்டேன். ஏய், இதெல்லாம் இவ்வளோ எறும்பு இருக்கு.
அந்த மீன்லாம் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டாமா?
அக்கா, ஃபோனில் தண்ணி விழுது, ஒன்றாகாதா?
பாக்கெட்ல முடிஞ்ச எடுத்து போட்டுக்கியா போனேன்.
நாங்கெல்லாம் மலையிலேயே மீன் சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை, பெரியப்பா தொடக்கலான்னு வந்தாரு, அப்புறம் சேர்ல தொடச்சிட்டாங்க. குடிக்கிறதுக்கு எதுவும் துணியெல்லாம் இல்லையாங்க?
மதுக்கா, உங்களுக்கு இந்த பீஸ் வேணுமா?